இந்த வீடியோவில் நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த sufi மகான் ஹஸ்ரத் shahul hameed badusha நாயகம், பெரிய எஜமான்னு சொல்லுவாங்க, செய்த ஒரு பயிற்சிக்கான அறிவியல் பூர்வமான ஆதாரத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்ல இருந்தும் ஒளிக்கதிர்கள் வந்து வெளியாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனியை சேர்ந்த ஒரு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வெளியாகிற ஒளிக்கதிர்களுக்கு பேர் பயோஃபோட்டான்ஸ் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த பயோஃபோட்டான்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உயிரணுக்கள்ல இருந்து இயற்கையாகவே வெளியேறும் ஒரு ஒளிக்கதிர் தான். ஆனால் நம்ம உடம்பு சூட விட அது தன்மை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்மளால் அதை உணர முடியாது. நம்மளோட மூளையோட திறன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வினாடிக்கு நூறு கோடி ஒளிக்கதிர்களை ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு தன்மை நம்ம பிரெயினில் இருக்குது. அதை கண்களால் பார்க்க முடியாது. ஏன்னா அதோட அந்த ஒளிக்கதிர்களோட தன்மை வந்து ரொம்ப குறுகியாக இருக்கிறதுனால சயின்டிஃபிக்கல் எக்யூப்மெண்ட்ஸை வச்சு அதை வந்து நம்மளாட்ட அளவிட முடியும். அப்படி அளவிட்டு சயின்டிஃபிக் வேர்ல்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒளிர்கதிர்கள் நம்மளோட மூட் ஸ்விங்க்கு தகுந்த மாதிரி மாறுது அப்படின்ட்டோம். அந்த ஒளிக்கதிர்கள் தேர்ட் டைமென்ஷன்லேருந்து ஃபோர்த் டைமென்ஷன் வரையும் போய் செய்திகள் பரிமாறுது அப்படின்ட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த சமாதி நிலைக்கு போகிறது, தியானத்தில் இருக்கிறதுங்கிறது வந்து மூளைகளில் ஏற்படுற அது ஒரு உணர்ச்சி நிலை. எப்படி சந்தோஷம், துக்கம், காமம் ஏற்படுதோ அதேமாரி ஒரு உணர்ச்சி நிலைன்னு தான் சயின்டிஃபிக் டேர்ம் சொல்லிட்டு இருந்துச்சு. இந்த ரிசர்ச் மூலியமா இது வெறும் உணர்ச்சி நிலை இல்லை, அந்த ஒளிக்கதிர்கள் மூலியமா செய்திகள் பரிமாற்றம் நடக்குது. அந்த அந்த ஒளிக்கதிர்கள் டென்சிட்டி அதிகமாகும் போது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி அங்கேருந்து செய்திகளை ஃப்ரீக்குவன்சி மூலியமாக கேதர் பண்ணுது அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக்கல் ரிசர்ச் மூலியமா இது வெளியாயிருக்கு. இந்த ஒளிக்கதிர்கள் வந்து சாதாரணமான ஒளிக்கதிர்கள் இல்லை, இது குவாண்டம் ஸ்கியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் நிலையில இருக்கிற ஒளிக்கதிர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் பிரிக்கிறாங்க. இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா அண்டைய காலத்தில் சூஃபியாக்கள் வந்து பயிற்சிகள் மூலியமா தனக்குள்ள இருக்கிற அந்த ஒளியை உணர்ந்தாங்க. ஆனால் இப்போதான் சயின்டிஃபிக் வேர்ல்டு அந்த ஒளிங்கிறது உண்மை, அது quantum squeezed state and macroscopic quantum சிஸ்டத்தோட connect ஆகி தேர்ட் டைமென்ஷனை தாண்டி தகவல் பரிமாற்றம் நடக்குது அப்படின்ட்டும் கன்க்ளூஷன்ஸ்க்கு வந்திருக்காங்க. இந்த ஒளிர்கதிர்களை குழந்தைகள் பிறக்கும் போது உணர்றாங்க. ஆனால் காலகட்டத்தில் அவங்க இந்த உலகத்தோட சூழ்நிலைக்கு மாறும் போது அந்த ஒளிக்கதிர்களை அவங்களால உணர முடியல அப்படின்ட்டும் சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் ஆயிருக்கு. நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமும் பயிற்சி நிலைகள் மூலியமா, sufi பயிற்சிகளாக இருக்கட்டும், ஆன்மீக பயிற்சிகள் மூலியமா இதை உணர முடியும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்மளாலையும் டீப்பான ஆன்மீக பயிற்சிகள் மூலியமா இந்த ஒளிக்கதிர்களை நம்மளால உணர முடியும். இப்போ நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்துடலாம். ஒரு சம்பவம் பெரிய எஜமான் வாழ்க்கை வரலாறுல ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கும். என்ன சம்பவம் அப்படின்னா, பெரிய எஜமானோட உஸ்தாத் கவுஸ் குவாலியர் அவங்க வீட்டில் பெரிய எஜமா அவங்க பயிற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. கவுஸ் குவாலியர் அவங்களோட மகளார் எதர்ச்சையாக ஒரு ரூம் கதவை திறக்கும் போது அங்கே பெரிய எஜமான சுற்றி ஒரு நெருப்பு பிளம்பு, ஹாலோ பிளாக்னு ஹாலோ லைட்னு சொல்லுவாங்க, சுற்றி நெருப்பு பிளம்பு இருந்ததை பார்த்து பயந்துட்டு வந்து அவங்க உஸ்த அவங்க தகப்பனார்ட்ட சொல்கிறாங்க, இதேமாரி shahul hameed badusha நாயக் அவங்க மேலே வந்து சுற்றி நெருப்பாக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதுக்கு அவங்களோட தகப்பனார் பெரிய எஜமானோட உஸ்தாத் சொல்கிறது என்னன்னா, அது ஒரு ஆன்மீக நிலை, உச்சநிலை பயிற்சி, அதை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. ஸோ இதை வரலாறுல பார்க்கும்போது என்னடா இது, ஒரு மனிதர் மேலே எப்படி நெருப்பு வரலாம், அது வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி வரும். இந்த ஆராய்ச்சி மூலியமாக புத்தரோட தலைக்கு பின்னாடி இருக்கிற ஒளியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சித்தர்கள் பின்னாடி இருக்கிற இந்த ஒளி வட்டம், ஹாலோ லைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த ரேஸ்ன்னு சொல்லுவாங்க, அது வந்து இந்த ஒளிக்கதிர்களோட உச்ச நிலையில தான் அது ஏற்படுது அப்படின்னு சயின்டிஃபிக்கலாக எவிடன்ஸ் ப்ரூஃப் ஆயிருக்கு. அந்த தீவிர தியானத்தில் ஆன்மீக ஒளி சிலருக்கு தீயின் வடிவத்திலேயும் தோன்றும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்கலாக ப்ரூவன் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த ஒளிக்கதிர்களோட டென்சிட்டி தன்மை நீங்கள் டீப்பாக போக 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 அந்த ஒளிக்கதிர்களோட டென்சிட்டி லெவல் அதிகமாகும் போது அதை அந்த ஒளிவட்டம் தலைக்கு மேலே அந்த ஒளிவட்டமாக இருக்கலாம், அந்த உடம்பை சுற்றியான அந்த ஒளிவட்டம் வந்து ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சி மூலியமாக வெளியாகிருக்கு. அப்போ இதுவரையும் நம்ம வந்து அந்த சூஃபியாக்கள் பயிற்சி பண்ணும் போதாக இருக்கட்டும், சித்தர்கள் பயிற்சி பண்ணும் போதாக இருக்கட்டும், ஏற்படுற அந்த ஹாலோ லைட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, கற்பனை கதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது. ஆனால் அறிவியல் பூர்வமாக அது கற்பனை கதை இல்லை, அதோட டென்சிட்டி லெவல் அதிகமாகும் போது அந்த ரேஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ட்டு ப்ரூவன் ஆயிருக்கு. இதுபடி வந்து பார்த்தோம் அப்படின்னா, பெரிய எஜமான் வந்து தீவிரமான ஒரு பயிற்சி நிலையில இருக்கும்போது அந்த பயோஃபோட்டான்ஸ் இதோட தன்மை வெளிப்பட்டது தான் வந்து அந்த பயிற்சியோட சயின்டிஃபிக்கல் எவிடன்ஸை நம்ம எடுத்துக்கலாம். அதை தாண்டி எல்லா ஃப்ரீக்குவன்சியில் பெரிய எஜமான் இருந்தாங்க, என்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் அந்த சம்பவத்தை வச்சு நம்ம சயின்டிஃபிக்கலாக இரு இது நடந்திருக்கணும் அப்படின்னு நம்ம யூகிக்கிறோம். குறிப்பாக சொன்னோம் அப்படின்னா, பெரிய எஜமான் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு sufi மகான் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வந்து செய்த பயிற்சி முறைகளாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை முறைகளாக இருக்கட்டும், அது எல்லாமே மனித மூளை அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களாக தான் இருந்திருக்கு. தீவிர தியானத்தில் இருக்கும் போது அந்த தியானத்தில் இருக்கிறவங்க டிவைனோட கனெக்டாக இருக்கும்போது ஏற்படுற வெளித்தோற்றம் தான் அந்த ஹாலோ லைட்டுன்னு சொல்கிறது. அது ஆன்மீக உலகத்தில் உச்சபட்சமான ஆன்மீக ஞானம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு சிம்பாலிக்காக அது குறிப்பிடும். அதை சயின்டிஃபிக்கல் டைமில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபோட்டான்ஸோட தன்மை அதிகமாகும் போது அவங்க இறைவனோட தொடர்பு ஏற்படுது. அந்த இறைவனோட தொடர்பு ஏற்படும் போது ஹாலோ லைட்டுங்கிறது நிகழ்கிறது. இது சயின்டிஃபிக்கலாகவும் ப்ரூவன் ஆகிருக்கு. அதேமாதிரி சயின்டிஃபிக்கல் வேர்ல்டு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, மெட்டீரியலுக்கான வேர்ல்டு நோக்கி தானே ஆராய்ச்சிகள் தான் அதிகமாக இருக்குது தவிர, அதை தாண்டி தன் மனிதன் நோக்கியான உள்நோக்கியான ஆராய்ச்சிகள் வந்து சயின்டிஃபிக்கல் வேர்ல்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கு. அதனால ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுங்கிறது ரொம்ப அட்வான்ஸ்டு சயின்ஸ். சயின்டிஃபிக் வேர்ல்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா குவாண்டம் ஃபிசிக்ஸ், மெட்டாஃபிசிக்ஸ் அந்த அளவுக்கு தான் ஆரம்ப நிலையில் ஆராய்ச்சிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆன்மீகவாதிகள், சூஃபியாக்கள், பெரிய பெரிய சித்தர்கள் அவங்க எல்லாமே அதை கடந்து அடுத்த டைமென்ஷனுக்கான பயணம் செஞ்சுருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எவிடன்ஸாக தான் இந்த சம்பவத்தை நம்ம பார்க்குறோம். ஸோ இதை பற்றியான உங்களோட அனுபவங்கள் என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.